இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு வேணும்னா அதை நம்ம தான் எடுத்துக்கணும், வேறு யாரும் தர மாட்டாங்க.
இருக்கு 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 இருக்கு.
இது ஒன்று தான் கான்செப்ட், எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. ஏ பசந்தி, 3 காதல் இருக்குது. 3 காதலில் முக்கியமான காதல் வந்து மொதல் காதல் தான். அந்த மொதல் காதல் வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி நானும் சன்னி ப்ரோவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அந்த மொதல் காதலோட ஸ்டோரி வந்து வசந்த் சொல்லுவான். ஏன்னா அது அவனோட ஸ்டோரி தான்.
ஸ்டோரி என்ன என்னென்ன சொல்றது?
அவனுக்கு அந்த மொதல் காதல் வேணுமா, ரெண்டாவது காதல் வேணுமா, இல்லை 3 காதல் வேணுமான்னு தெரியல. இந்த ஒரு படத்தில் விஜய் சேதுபதி கூட 2 காதல் தான் பண்ணார். ஆனால் தலைவன் அட்டான் டைமில் 3 காதல் பண்ணிகிட்டு இருக்கிறான். உனக்கு இப்போ எந்த காதலி வேணும்? மொதல் காதலி வேணுமா, ரெண்டாவது காதலி வேணுமா?
முதல் காதலி தான் வேணும்.
முதல் காதலி. முதல் காதலி பேர் சொல்ல விரும்புறியா?
பேர் வேணாம்ன்றேன்.
பரவாயில்ல சொல்லு, பரவாயில்ல சொல்லு. சப்போஸ் மோசமான பசங்களை நம்ம முக்கியமான பசங்க நீ யாருன்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
ஏரியா பசங்களாம் மோசமான பசங்க, வேணாம். அது சொன்னாங்கன்னா அது இருக்கிற அந்த பொண்ணு விட்டுட்டு ஓடிடுவா.
ஸோ இப்போ வந்து உனக்கு இப்போ அதாவது கரண்ட் லவ் வேணுமா, இல்லை எக்ஸ் லவ் வேணுமா, இல்லை ஜஸ்ட் லவ் வேணுமா?
கரண்டில் தான் வேணும்.
கரண்ட் லவ். அப்போ கரண்ட் லவ் தான் கரண்ட்டில் தானே இருக்கு.
ஆமாம், கரண்டில் தான் இருக்குது.
அப்புறம் எதுக்கு உனக்கு முதல் காதல்?
சும்மா நான் ஒன் சைடாக பார்த்துட்டு இருந்தாவல.
ஒரு மனுஷன் ஒரு லவ்வே கிடைக்காம சுற்றிட்டு இருக்கிற காலத்தில் 3 காதல் 2 காதலும் சக்ஸஸாக வேணுங்கிறான். எனக்கு தெரிஞ்சு இது 3 தேடுற மாதிரி தெரியல. ரெண்டே நாளில் ஸ்டோரி வைப்பான், ஃபீலிங் சேடுன்னு வைப்பான்.
ஃபஸ்ட்டு காதல் கண்டிப்பாக தேடும்.
அந்த மாதிரி ஒருத்தன் தான் இவன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கில் உள்ள ஒரு ஹிந்தி சாங் சீச்சி சாங் வந்து நான் ஹிந்தி சாங்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அது ஹிந்தி சாங் இல்லையாமா, பங்காளி சாங்காமா. அந்த சாங் இந்தியாவுக்கிட்ட ஒருத்தங்கிட்ட சொல்லி பாடுறா அப்படின்னு சொன்னால், இது ஹிந்தியே இல்லை, இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். அப்படி இருந்தும் யூடியூப்பில் போட்டு காட்டி இந்த பாட்டை கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து வச்சிருக்க ஆள். சனி, இந்த பாட்டு கொஞ்சம் பாடுறியா? சீச்சி
2 நாளுக்கு ஆயிரும்.
2 நாளைக்கு, நீ 2 நாளைக்கெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும். இப்போ அந்த பாட்டு பாடணும். தன் குறைக்கிற டின் குறைக்கிற சன் குறைக்கிற டே
சரி. मन के देखले अच्छा नहीं तन के देखले रे।
சீ சீ சீருன்னு நீ சீ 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 சீருன்னு நீ சீருன்னு நீ சீ. என்னாச்சு? எடுத்துட்டு வா. இந்த தோட்டத்தில் இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது என்ன அப்படின்னா, நான் கிணத்தை காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம இப்போ அந்த கிணத்தை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். ஸோ வேறு மாதிரி ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் அந்த கிணறு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மேலே வரைக்கும் இல்லை, கீழே தான் இருக்குது, ரொம்பவே கீழே இருக்குது.
ஜாஸ்தி தண்ணி.
ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 15 அடி ஆழத்துக்கு தண்ணி இருக்கும். இப்போ நடக்கிற ப்ராசஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏணியை போட்டு ஏறிட்டு இருக்கா. எங்கே ஏறிட்டு இருக்கா அப்படின்னா, ஸோ ஒரு சோட்டா பீம் வந்து மரத்தில் ஏறி இளநீ ரெடி பண்ண போகிறான். ஸோ என்ன அப்படின்னா, கூட வந்தவங்கெல்லாம் குடிச்சிட்டாங்க, ஒருத்தனுக்கு இளநீ கிடைக்கல. ஸோ அந்த இளநீ பிடுங்கிறதுக்காண்டி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏறிட்டு இருக்கா. அதை ஏணியை கூட கரெக்டாக போடல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏறுவானான்றதே ஒரு சந்தேகத்தில் தான் இருக்குது.
ஒன்று எடுத்துக்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் அந்த இளநீ கிடைக்கலன்ற சோகத்தில் நம்ம சன்னி ப்ரோ வந்து காஞ்ச தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
இளநீ இல்லை,
சன்னி ப்ரோ
நல்லா இருக்கா?
கூடயே இருந்து நம்ம கூடயே இருக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்டு அவங்களுக்கு மட்டும் போதும்னு நினச்சி பூந்து போயிட்டாங்க. மனசுடைஞ்ச சோட்டா பீம் மொத்த டோலக்பூரி அலசி 50 லட்டு வாங்கி ஒருத்தனே சாப்பிட போகிறான். அந்த டோலக்பூர் பீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பீமே நீ கவலைப்படாத பீமே, உனக்கு நான் இளநீ ஒன்று ரெடி பண்ணி தரேன் சரியா? ஆ அதுதான்.
கூகுள் நான் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஸோ சோட்டா பீம் வந்து ரொம்ப சோகமாக இருக்கா.
ஜி அதே அது மேலே இருக்கிறது அந்த ரெண்டு காய்.
2 காய் வேணுமா? ஒன்றும் இல்லை, 2 காய் வேணுமா?
இன்னைக்கு வெட்டி ஒன்று துண்டு ரெண்டு தான்.
இந்த வீடியோவை இந்த தோட்டத்து ஓனரான எங்கள் ஓனருக்கு அனுப்பி பாருங்கன்னு சொல்லாமல் நான் இருக்கிறது இல்லை. எல்லாரும் பார்த்துக்கோங்க.
हाँ, हमका हमका दिखाओ सुनो।
சமந்தா இருக்கா, வசந்தி இருக்கா.
இந்த அப்படியே உருட்டு ஜி.
வசந்தி வந்து தேங்காய் பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருக்கா, மரத்து மேலே ஏறிட்டு இருக்கா. அவ்வளோதான், அம்மட்டு தான். காண்டான வசந்தி அது இளநியா தேங்காவான்னு கூட தெரியாத அளவுக்கு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கிறா உளுந்து. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு வேணும்னா அதை நம்ம தான் எடுத்துக்கணும், வேறு யாரும் தர மாட்டாங்க.
இருக்கு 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 இருக்கு.
இது ஒன்று தான் கான்செப்ட்டு, எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. நம்மளோட அடுத்த கட்ட பிளான் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான் ரொம்ப பெருசுலாம் ஒன்றும் இல்லை. என்ன பிளான் அப்படின்னா, மதிய சாப்பாட்டுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அதில் ஏழு இருக்கு.
ஸோ ரெடியான சாம்பிளை வந்து காலையில் சாப்பாட்டுக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்புறோம். ஸோ மயிலருக்கு கிடச்சிருக்கு. இந்த தோட்டத்தில் மயில் வந்து நிறையா சுற்றிட்டு இருக்காங்கங்க. மயிலருக்கு இந்த மாதிரி நிறையா பீஸ் அங்கங்கே கிடந்துட்டுருக்கோம். லாஸ்ட் டைம் வரும்போது நிறையா இருந்துச்சு, எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுருக்கோம். சன்னி ப்ரோ தூ லக்கா லக்கியா
எங்கள் அப்பா
இங்கிருந்து பேசுறது அங்கிருந்து பேசுறது இங்கே வரைக்கும் கேட்குது. சன்னி ப்ரோ.